அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான், TNPSC AE எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் வேக்கன்சி எவ்வளோ எவ்வளோ இருக்கு அப்படின்றத தனியாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண போங்க. ஏன்னா அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பல குளறுபடிகள் இருக்கு, சரிங்களா? அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ அதனால வந்து அப்ளிகேஷன் வீடியோ உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பாக அப்லோட் ஆகிரும். ஸோ அதை பார்த்துட்டு தயவு செய்து பொறுமையாக அப்ளை பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிரும். அதே நல்லா பார்த்துக்குங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு இது ரொம்ப முக்கியங்க. இந்த எவ்வளோ பணியிடங்கள், நீங்க எதுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத பார்த்துக்கோங்க. என்னென்ன டிகிரி எலிஜிபிள், இப்போ சிவில்னா எந்தெந்த டிகிரி எலிஜிபிள், அதே மாதிரி அவங்க என்னென்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் சொல்ல போகிறோம். வேகன்சியோட டிபார்ட்மெண்ட்ஸ் வைஸ் ஸ்பிளிட் பண்ணி. ஸோ தயவு செய்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. புதுசா யார் வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்க. அதே மாதிரி TNPSC AE சம்பந்தமான அனைத்து விதமான புக்கும் நம்மளோட RLA academy dot com வெப்சைட்ல இருக்கு. போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அந்த சாம்பிள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகேனா மட்டும் பிடிஎஃப் புக்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பே பண்ணிட்டு, அப்படி இல்லைன்னா வாங்க வேணாம், இருக்கிறத வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, industrial safety and health, industry and commerce, water resources, tourism, animal husbandry, Tamil Nadu small industry development corporation, state industry promotion corporation of Tamil Nadu, Hindu religious and charitable endowment, museum, law, archives, historical, Tamil Nadu cement corporation. So so இந்த டிபார்ட்மெண்ட் தான் மோஸ்ட்லி வந்து வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் சிவில், அப்புறம் ட்ரிபிள் இ, அப்புறம் அதாவது வேகன்சி அடிப்படையிலே நம்ம என்ன பண்ண போறோம்னா கம்மியாகிற மாதிரி நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்க போறோம். சரியா? First civil engineer. Civil engineering பார்த்தீங்கன்னா, சாரி இங்கே இ போடாமல் இருக்கு, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவில் இன்ஜினியரிங், சரிங்களா? சிவில் இன்ஜினியரிங் வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு வேகன்சி மொத்தம். அதில் வந்து ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சரல் அந்த இது ஸ்டே ரேஞ்ச் பண்ணி இருக்கு, சரிங்களா? ஆர்கிடெக்சரலை பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ இந்த இது பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இருக்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இருக்கும் ஆர்கிடெக்சரல் பேஸ் பண்ணி இருக்கும் தான் இந்த தான் சொல்றேன். ஆர்கிடெக்சரல் அசிஸ்டன்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேகன்சியை நான் ஆட் பண்ணலை. அதை ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? அதை ஆட் பண்ணால் இரநூத்தி ஒன்பதா வரும், சரியா? இந்த ஆர்கிடெக்சரல் அசிஸ்டன்ட். பட் அதுக்கு வந்து இந்த associate member of the institute of engineers, associate member of the institute of the engineers. So இதில் வந்து சிவில் இன்ஜினியரிங் ஆர்கிடெக்சர் முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். பட் அதுக்கு முன்னாடி என்னது, must possess degree for master of town planning. So இது வந்து கண்டிப்பாக வந்து டவுன் பிளானிங் மாஸ்டர் முடிச்சிருக்கணும் சிவில் முடிச்சுட்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் எலிஜிபிளோ அவங்க வந்து அப்ளை பண்ணலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இந்த கோடை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த கோடு முக்கியம். அதே மாதிரி இந்த கேட்டகிரியை தயவு செய்து பார்த்து வச்சுக்கோங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை, நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ், ஃபுல் வீடியோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட சிலபஸ் எல்லாமே டெலிகிராம் சேனல்ல இருக்கு. கீழே லிங்க் வச்சிருக்கேன், தயவு செய்து போய் பாருங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் இப்போ இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க அந்த கோடு எல்லாமே கேட்கும். அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன எரர் வந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே தரவாக பார்த்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்ளை பண்ணுறப்ப. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில், இது அஞ்சு வேகன்சி. அதே மாதிரி பாருங்க, சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில ஒரு வேகன்சி, தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங்ல அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் மூவாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது கோடு அஞ்சு vacancy. Assistant engineer rural development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்ல பதினெட்டு vacancy. Assistant engineer civil state industry promotion corporation of லிமிடெட்ல பதினாலு வேகன்சிஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் வாட்டர் ரிசோர்சஸ்ல நூத்தி பதினஞ்சு வேகன்சி, பப்ளிக் ஒர்க்ஸ்ல நாற்பத்தஞ்சு வேகன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைவே ஹைவே பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி. இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் சர்வேயர் ஒரே ஒரு வேகன்சி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் சிவிலுக்கு உண்டான போஸ்டிங், இரநூத்தி எட்டு வேகன்சி இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ குவாலிஃபிகேஷன், ஸோ ஒவ்வொரு கோடு பார்த்தோம்னா ஒவ்வொரு கோடுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க, டிகிரி முடிச்சிருக்கணுங்க. நீங்க சிவில் இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருக்கணும் கண்டிப்பா. எல்லாத்துக்குமே பேச்சுலர் ஆஃப் சிவில் இன்ஜினியரிங் கண்டிப்பா முடிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுக்கு கோடுக்கு பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம் தமிழ்நாடு கீழே என்ன பண்ணிருக்கணும், ஏதாச்சும் ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன் வரப்ப இதெல்லாம் சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி she should furnish evidence for having undergone practical training of surveying. So இந்த இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வேயிங் ஒன் இயர் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சிலதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க, அதை தயவு செய்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணியிருக்கணும், சிவில் இன்ஜினியரிங் பிரான்ச்ல கண்டிப்பா வந்து என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சிவில். அதே மாதிரி இதுல பாருங்க, அதாவது all India all India members institute of இன்ஜினியர்ஸ்ல கண்டிப்பா வந்து செக்ஷன்ஸ் ஏபி, ஸோ இதுல வந்து மெம்பரா இருக்கணும். அந்த எக்ஸாமினேஷன்ல ஏபியில நீங்க வந்து பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம்லாம் நீங்க எழுதுனீங்கன்னா அதுல பாஸ் ஆயிருந்தாதான் இந்த இதுக்கெல்லாம் எலிஜிபிள். ஸோ தயவு செய்து என்னென்னன்றது கரெக்டா பார்த்துக்கிட்டு நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா civil engineering, architectural engineering eligible. Executive சர்வேருக்கு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் சிவில் இன்ஜினியரிங் தான் எலிஜிபிள். ஸோ இந்த கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வெரைட்டி போஸ்ட் சிவிலுக்கு இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா. அடுத்து triple E and E C engineering, triple E and E C engineering. சாரிப்பா அந்த இடத்துல இ விட்டு போச்சு. சரியா?
ஓகே, மெக்கானிக்கல் போட்டாச்சு, right. So E C triple engineering இதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா டோட்டலாக எண்பது வேகன்சி இருக்குங்க. இதுக்கு டோட்டலாக எவ்வளோ பார்த்தீங்கன்னா எண்பது வேகன்சி. அது என்னென்னன்றதை பார்ப்போம். Assistant engineer electrical public works ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு வேகன்சி. அதே மாதிரி assistant engineer electrical Hindu religious charitable endeavours, அதாவது இந்து அறநிலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா. இப்போ பப்ளிக் ஒர்க்ஸ்ன்றது பொதுப்பணித்துறை, பப்ளிக் ஒர்க்ஸ்ன்றது பொதுப்பணித்துறை, இது வந்து இந்து அறநிலையத்துறை, சரிங்களா. மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு வேகன்சி பதிமூணு, சரிங்களா. ஸோ இந்த ட்ரிபிள் இயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ எலக்ட்ரிக்கல் வந்திருந்தா அதுக்கு வந்து இசியூ எலிஜிபிள். அதை வந்து நான் குவாலிஃபிகேஷன்ல உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா. குவாலிஃபிகேஷன்ல உங்களுக்கு சொல்றேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பதிமூணு வேகன்சி, எண்பது வேகன்சிஸ் இருக்கு. ஸோ அங்கே பாருங்க குவாலிஃபிகேஷன். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்கு குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இல்லாட்டி எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் அதாவது இசிஇ முடிச்சிருக்கலாம். A pass in sections A and B of the institutes of the examination electric engineering அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம் நீங்க முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிச்சிருந்தாலும் நீங்க எலிஜிபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க, சரியா. அதே மாதிரி தான் இந்த ஹிந்து ரிலீஜியஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இதே தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரிபிள் இயும் எலிஜிபிள் தான், இசிஇ எலிஜிபிள் தான், சரிங்களா. நீங்க இசியும் எலிஜிபிள் தான் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ நமக்கு இசிக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இந்த மெட்டீரியல் எம்சிக்கு டைப் புக்கு மெட்டீரியல் இருக்கு, டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு இந்த மெட்டீரியல் இருக்கு. அதே மாதிரி இன்ஜினியர் மெக்கானிக்கலுக்கு எம்சிக்யூ இருக்கு. தமிழ் மெட்டீரியல் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதுல இருந்து தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி டிப்ளமோ டிப்ளமோ வேகன்சிஸ் இப்போ கேட்கலனாலும் அடுத்து வரப்போறதுக்கு இதெல்லாம். சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ பேஸ் பண்ணி தான் இருக்கு. இது ஆர்ஆர்பிக்கு யூஸ் ஆகுங்க, சரியா. Okay, next mechanical engineering. So total vacancy மெக்கானிக்கலுக்கு தான் வச்சு வச்சு செஞ்சிருக்காங்க இந்த தடவை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vacancy very very low, very very low. So total vacancy பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அதுலேயும் டிஸ்ட்ரிபியூஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது, ஜென்ரல் ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உமன் கேட்டகரிக்கு ரெண்டு போயிருச்சு. அது போக எம்பிசி எஸ்சி இதுல தான் வந்து ஒவ்வொரு வேகன்சி இருக்கு. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கலாம். எலக்ட்ரிக்கல், இங்கே எலக்ட்ரிக்கலும் வருது. அப்ப நீங்க வந்து என்னது எலக்ட்ரிக்கல் ட்ரிபிள் இ முடிச்சிருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்க எலிஜிபிள், அது அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு. அப்ப உங்களுக்கு எத்தனை வேகன்சியா மாறும்? எழுபத்தி ஒரு வேகன்சியா மாறிடும். Textile technology, industrial engineering, production engineering இதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அடுத்து ஃபோர்மன் மரைன் வந்து ஒரே ஒரு போஸ்ட் தான், எஸ்சி உமன் கேட்டகரிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பா என்ன பண்ணிருக்கணுமா, டிகிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் டீசல் டிராக்ஷன், கண்டிப்பா டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டீசல் டிராக்ஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கணும்.
அதாவது அந்த டிகிரியில பேஸ் பண்ணி படிச்சிருக்குன்றாங்க. அப்படி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கனாலும் education and training with experience period not less than two years, அதாவது ஒர்க் ஷாப்ல நீங்க ரெண்டு வருஷம் வந்து வேலை பார்த்துருக்கணும் டீசல் இன்ஜின் ஒர்க் ஷாப்ல. சரியா? ஸோ ஃபோர்மேன் மரைனுக்கு இதுதான் ஒரு குவாலிஃபிகேஷன். அடுத்து டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ். ஸோ இது வந்து ஒரு நாலு வேகன்சி, இது ஒரு ஒரு வேகன்சி அஞ்சு. அடுத்து டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா இதுதான் வந்து ஜென்ரல்ல காம்படிஷன் வந்து அதிகமாக இந்த தடவை இருக்க போகுது. பதிமூணு வேகன்சி தான் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்ல பதிமூணு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரியில இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ தயவு செய்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பார்த்துக்காங்க. இது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கு. நாளைக்கு அப்ளிகேஷன் வீடியோ வரப்போ உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக எல்லாமே சொல்லுவேன். ஸோ தயவு செய்து அவசரப்பட்டு யாரும் அப்ளை பண்ணாதீங்க. அதே மாதிரி பிசி பிசினா பேக்வேர்ட் கிளாஸ், ஓபிசிஎம்னா other than backward class Muslims. So இதெல்லாம் பாத்துங்க. பிசிஎம்னா என்ன, ஓபிசிஎம்னா என்ன, எம்பிசினா என்ன, எஸ்சி எஸ்சிஏனா என்ன, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு டிஸ்ட்ரிபியூஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வந்து என்ன இருக்கு, மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க RLA academy dot com அந்த வெப்சைட்ல போயிட்டு பிடிஎஃப் புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சாம்பிள் எல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிஎஸ்சிக்கு இல்லையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சி இருக்கு. ஸோ அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா deputy manager Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெட்ல general, அதாவது உமன் கேட்டகரிக்கும் எஸ்சியில ஜென்ரல் கேட்டகரிக்கும் ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அதுல தான் வந்து ஐடி இருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் அவங்க எலிஜிபிள் தான். சரியா? ஸோ ஓவராலா வந்து வேகன்சி டீட்டெயில் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் டீட்டெயில்ஸும் தயவு செய்து பார்த்துக்கோங்க. யார் யாருக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனை பாருங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். பிடிஎஃபோட லிங்க்கும் அப்ளை லிங்க்கும் நான் வச்சிருக்கேன். ஸோ தயவுசெய்து அப்ளை பண்ணுறப்போ வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து அந்த வீடியோ அப்ளை வீடியோவை நான் நாளைக்கு ஈவினிங் போடுவோம். அதை பார்த்துட்டு தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. சரியா? பார்க்காம அப்ளை பண்ணீங்கன்னா சிக்கலாயிரும் ரொம்ப வந்து. அப்புறம் அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா? அதே மாதிரி ஆர்ஆர்பி ஜேஇ வேகன்சி வந்திருக்கு, அதோட வீடியோவும் போட்டிருக்கு, அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தயவுசெய்து அது வந்து முப்பதாம் தேதி இருக்கு. ஸோ எல்லா விதமான வேகன்சியும் நம்ம ஒரு வாய்ப்பா பார்த்து நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். ஸோ மறக்காம என்ன பண்ணுங்க, அதர் அதர்லாம் பார்த்தீங்கன்னா அதர் இது நம்ம நம்ம வந்து மேக்ஸிமம் இன்ஜினியரிங் கான்சன்ட்ரேட் பண்றதால பண்றோம். பட் அது அது போக இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ட் கேரக்டர் இந்த மற்ற ஆர்ட்ஸ் டிகிரிலாம் பார்த்துக்கோங்க. ஆர்ட்ஸ் வந்து பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்சிருக்காங்க, chemistry, botany, zoology, geology, so இந்த மாதிரி நிறைய அதில் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க அந்தந்த வேகன்சியை பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்களோட எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னும் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் டவுட்ஸ் கேட்குறேன். அப்கமிங்கில் உங்களுக்கு கிளாஸஸும் வரப்போகுது, ஜிஎஸ் மேக்ஸ் இதெல்லாம் வரும். ஸோ அதுக்காக நீங்கள் நம்ம சேனல் அதுக்காண்டியாச்சும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடணும். Thank you so much.